வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா திருத்தப்பட்ட ஆதாரங்கள். செந்தில் பாலாஜியின் வழக்கில் இடி அதிகாரிகள் செய்த எச்ச வேலை, எகிரி அடித்த முதலமைச்சர் ஸ்டாலின். அதாவது செந்தில் பாலாஜியிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பென்டிரைவ் மற்றும் ஹார்ட் டிஸ்கில் இருந்த ஃபைல்களை அமலாக்கத்துறையினர் திருத்தி உள்ளார்கள். ஹெச்பி ஹார்ட் டிஸ்க்கு பதிலாக வேறு ஒரு ஹார்ட் டிஸ்கை சமர்ப்பித்து உள்ளார்கள் என்று செந்தில் பாலாஜி தரப்பு மூத்த வழக்கறிஞர் ஆர்யாமா சுந்தரம் அவர்கள் பரபரப்பு வாதங்களை முன்வைத்து உள்ளார். சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தடைச்சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருந்தார். இந்த மனுவானது நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஆர்யாமா சுந்தரம் அவர்கள் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தடை சட்டம் நாற்பத்தி ஐந்தாவது பிரிவின்படி குற்றம் புரிந்திருக்கவில்லை என நீதிமன்றம் திருப்தியடையும் வகையில் நிரூபிக்க வேண்டும். ஆனால் வழக்கு விசாரணையை துவங்காத தற்போதைய நிலையில் அப்பாவி என கூற முடியாது என்றும் கூறினார்கள். அதேபோல செந்தில் பாலாஜிக்கு எதிராக பதியப்பட்ட வழக்கில் நியாயமான சந்தேகம் உள்ளது என்றும் டிஜிட்டல் ஆதாரங்கள் திருத்தப்பட்டு உள்ளது என்றும் அது குறித்து விசாரணையின் போதுதான் நிரூபிக்க முடியும் என்று அமர்வு நீதிமன்றம் கூறியது தவறு என்றும், திருத்தப்பட்ட ஆதாரங்களை நீக்கிவிட்டால் செந்தில் பாலாஜிக்கு எதிராக எந்த ஆதாரங்களும் இல்லை, சந்தேகத்துக்கு இடமின்றி விடுதலை செய்யப்பட வேண்டும் என்றும் வாதிட்டார். அதேபோல அமலாக்கத்துறையின் மொத்த வழக்கும் சோதனையின் போது பறிமுதல் செய்யப்பட்ட பென்டிரைவ் மற்றும் ஹார்ட் டிஸ்க் அடிப்படையிலே உள்ளது என்றும், சோதனையின் போது ஐந்து மின்னணு சாதனங்கள் பறிமுதல் செய்திருந்த நிலையில் நீதிமன்றம் வேறொரு மின்னணு சாதனங்களை சமர்ப்பிக்கப்பட்டது என்றும் பரபரப்பு வாதங்களை முன்வைத்தார். மேலும் பறிமுதலுக்கு பின் அந்த மின்னணு சாதனங்கள் அறுபத்தி ஏழு பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டது என்றும், சோதனைக்கு பின் பென்டிரைவ் குறித்த அறிக்கையில் இருநூத்தி எண்பத்தி நான்கு கோப்புகள் இருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. பின்னர் அந்த பென்டிரைவ் குறித்த மற்றொரு அறிக்கையில் நானூற்றி எழுபத்தி இரண்டு கோப்புகள் உள்ளதாகவும் கூறப்பட்டது. அமலாக்கத்துறை ஆதாரங்கள் திருத்தப்பட்டு உள்ளது என்றும், திருத்தப்பட்ட இந்த ஆதாரங்களுக்கு என்ன மதிப்பு உள்ளது என்றும், ஆதாரங்கள் திருத்தம் தொடர்பாக தற்போது நிரூபிக்க முடியாத நிலையில் விசாரணை முடியும் வரை சிறையில் இருக்க வேண்டுமா எனவும் மூத்த வழக்கறிஞர் ஆர்யாமசுந்தரம் கேள்வி எழுப்பியுள்ளார். ஹெச்பி ஹார்டு டிஸ்கை பறிமுதல் செய்ததாக கூறிவிட்டு நீதிமன்றத்தில் வேற ஒரு ஹார்ட் டிஸ்கை சமர்ப்பித்து உள்ளார்கள். ஆவணங்களை எல்லாம் அமலாக்கத்துறையினர் திருத்தியுள்ளதாகவும் முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் அமலாக்கத்துறை அறிவித்து உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். பறிமுதலுக்கு பின் பென்டிரைவ் ஹார்ட் டிஸ்குகளில் இருந்த கோப்புகள் அழிக்கப்பட்டு உள்ளது. புதிய கோப்புகள் அதில் உருவாக்கப்பட்டு உள்ளது என்பது தடயவியல் ஆய்வில் தெரிய வந்துள்ளது என்று செந்தில் பாலாஜி தரப்பு மூத்த வழக்கறிஞர் ஆர்யாமசுந்தரம் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கையெழுத்து இல்லாத கடிதங்களை அமலாக்கத்துறை ஆதாரங்களாக சேர்த்து உள்ளது. பணத்தை வசூலித்து உரிமையாளர் சண்முகத்திடம் வழங்கியதாக கூறுகிறார்கள். ஆனால் சண்முகம் உதவியாளரே அல்ல, சட்டவிரோதமாக எந்த ஒரு பணப்பரிமாற்றமும் நடைபெறவில்லை என்றும் வாதிட்டார். அதேபோல கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை செந்தில் பாலாஜி வங்கி கணக்கில் ஒரு கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளதாகவும் அது குற்றம் மூலம் ஈட்டப்பட்டது எனவும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இது சம்பந்தமாக வருமான வரித்துறை முறையாக கணக்கு காட்டப்பட்டுள்ளது என்றும் இதில் அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் சம்பளமாக பெறப்பட்டுள்ளது. வங்கி கணக்கில் ஐம்பத்தி எட்டு லட்சம் எடுக்கப்பட்டது என்றும் இந்த தொகை தகுதி நீக்கத்தை எதிர்த்த வழக்குகளுக்கு எடுக்கப்பட்டது. பின்னர் அந்த தொகை வேறு கணக்கில் இருந்து டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார்கள்.
மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.